வட்டு நடுவே வளர்கின்ற மாணிக்க மொட்டு நுனையில் முளைக்கின்ற முத்தே போல், சொட்டுச் சொட்டென்ன துளிக்கத் துளிக்க என் குட்டன் வந்தென்னைப் புறம்புல்குவான் கோவிந்தன் என்னைப் புறம்புல்குவான். கிண்கிணி கட்டி கிரி கட்டிக் கையினில் கங்கண மிட்டுக் கழுத்தில் தொடர் கட்டி, தன்கணத் தாலே சதிரா நடந்து வந்து என் கண்ணன் என்னைப் புறம்புல்குவான் எம்பிரான் என்னைப் புறம்புல்குவான். கத்த கதித்துக் கிடந்த பெருஞ்செல்வம் ஒத்துப் பொருந்திக் கொண்டு உண்ணாது மண்ணாள்வான் கொத்துத் தலைவன் குடிகெடத் தோன்றிய அத்தன் வந்தென்னைப் புறம்புல்குவான் ஆயர்க ளேன்றன் புறம்புல்குவான். நாந்தக மேந்திய நம்பி சரணென்று, தாழ்ந்த தனஞ்சயற் காகி, தரணியில் வேந்தர்க ளுட்க விசயன் மணித்திண்தேர் ஊர்ந்தவ னென்னைப் புறம்புல்குவான் உம்பர்கோ னென்னைப் புறம்புல்குவான். வெண்கலப் பத்திரங் கட்டி விளையாடி, கண்பல செய்த கருந்தழைக் காவின்கீழ், பண்பல பாடிப் பல்லாண் டிசைப்ப பண்டு மண்பல கொண்டான் புறம்புல்குவான் வாமனன் என்னைப் புறம்புல்குவான். சத்திர மேந்தித் தனியொரு மாணியாய், உத்திர வேதியில் நின்ற வொருவனைக் கத்திரியர் காண காணி முற்றுங் கொண்ட பத்திரா காரன் புறம்புல்குவான் பாரளந் தானென் புறம்புல்குவான். பொத்த உரலைக் கவிழ்த்ததன் மேலேறி, தித்தித்த பாலுந் தடாவினில் வெண்ணையும் மெத்தத் திருவயி றார விழுங்கிய அத்தன் வந்தென்னைப் புறம்புல்குவான் ஆழியான் என்னைப் புறம்புல்குவான். மூத்தவை காண முதுமணற் குன்றேறி, கூத்துவந் தாடிக் குழலா லிசை பாடி, வாய்த்த மறையோர் வணங்க இமையவர் ஏத்த வந்தென்னைப் புறம்புல்குவான் எம்பிரான் என்னைப் புறம்புல்குவான். கற்பகக் காவு கருதிய காதலிக்கு இப்பொழு தீவனென் இந்திரன் காவினில் நிற்பன செய்து நிலாத்திகழ் முற்றத்துள் உய்த்தவன் என்னைப் புறம்புல்குவான் உம்பர்கோன் என்னைப் புறம்புல்குவான்.
ஆய்ச்சியன் றாழிபிரான் புறம்புல்கிய பேய்த்தடந் தோழிசொல் விட்டுச் சித்தன் மகிழ்ந்து, ஈத்த தமிழிவை ஈரைந்தும் வல்லவர் வாய்த்தநன் மக்களைப் பெற்று மகிழ்வரே.